யார் அந்த சார், ஒரு சார்ட்ட பேசினார, யார் அந்த சார் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டிங் ஆகிடுது. பெண்ணை, கல்லூரி மாணவியை அவங்க படிக்கக்கூடிய பல்கலைக்கழக வளாகத்திலேயே ஒரு நபர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு தைரியம் துணிச்சல் வருது அப்படிங்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனை வருது. நீ வந்து ஏன் கூட பாலியல் ரீதியாக அட்ஜஸ்ட் பண்ணலை அப்படின்னா நான் இதை வந்து மேலே காட்டிடுவேன், என்கிட்ட மட்டும் இல்லை இப்போ பேசினாரா சார் அவர்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. மிரட்டினோன்னா அந்த பெண்ணை ஐயோ அண்ணா நான் அப்படிலாம் கிடையாது நான் அப்படி இப்படின்னு சொல்லி அலறாங்க. ஆனால் இவர் அவங்கள விடலை, அவங்கள மிரட்டி உருட்டி அங்கேயே பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறாரு. பண்ணிவிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. எனக்கு வயதான அம்மா இருக்காங்க, வயதுக்கு வந்த பெண் இருக்காங்க, அதனால் எனக்கு குறைவாக தண்டனை கொடுன்னு கேட்குறாங்க. யார்? ஒரு பெண்ணை, ஒரு கல்லூரி மாணவியை அவங்க கல்லூரி வளாகத்திலேயே போய் மிரட்டி பாலியல் பலாத்காரம் செஞ்சவர். யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி, சார் நான் ஒன்றும் பண்ணலை சார், அந்த பெண்ணை இப்போ உடனே வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன் சார் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்கிறாரு. இதை அந்த பெண் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்க, ஓ இவருக்கு உடனே நம்மளை அனுப்பிச்சிடுவார் போல இருக்கு, சத்தம் போட்டு திட்டி அனுப்பிச்சிடுவார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவரோட சுயரூபத்தை காட்டுறாரு. அந்த பெண்ணுக்கிட்ட, இங்கே பாருமா, நீங்கள் இருக்கக்கூடிய வீடியோவை வந்து நான் வந்து யூனிவர்சிட்டியில் உள்ள மேலதிகாரிகள்கிட்ட காட்டினோம்னா உங்கள் சீட்டை கிழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அவங்க பயந்து போய் அதெல்லாம் செஞ்சிடாங்கண்ணா அப்படி இப்படின்னு அண்ணான்னு சொல்லி தான் அந்த பெண் சொல்கிறாங்க.
Kanam T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் நேர்காணலில் சந்திக்க போகிறவர் ரிட்டையர்ட் ஏசிபி ராஜாராம் சார் அவர்கள். வணக்கம் சார். சார், annauniversity கேஸ்ல கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு இன்னைக்கு நீதிமன்றம் மூலியமா தீர்ப்பு வந்திருக்கு. இதை பற்றி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க சார்.
அதாவது இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஒரு ஏழு ஏழரை மணி இருக்கும். அண்ணா பல்கலைக்கழகம் அந்த வளாகத்தில், அந்த பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய செகண்ட் இயர் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஒரு பெண் தன் ஆண் நண்பரோட தனிமையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே வந்த இந்த ஞானசேகரன், இந்த குற்றவாளி ஞானசேகரன், அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக உட்காந்துட்டு இருக்கிறத வீடியோ எடுக்கிறார். வீடியோ எடுத்து அவங்ககிட்ட போய் காட்டுறாரு. முதல்ல அந்த பையனை மிரட்டி விரட்டி அனுப்பிச்சிடுறாரு. அனுப்பிச்சிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட, இங்கே பாருமா, நீங்கள் இருக்கக்கூடிய வீடியோவை வந்து நான் வந்து யூனிவர்சிட்டியில் உள்ள மேலதிகாரிகள்கிட்ட காட்டினோம்னா உங்கள் சீட்டை கிழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அவங்க பயந்து போய் அதெல்லாம் செஞ்சிடாங்கண்ணா அப்படி இப்படின்னு அண்ணான்னு சொல்லி தான் அந்த பெண் சொல்கிறாங்க. உடனே இவர் பேசிக்கிட்டே என்ன பண்ணுறாரு, வேறு ஒருத்தர்கிட்ட யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி, சார் நான் ஒன்றும் பண்ணலை சார், அந்த பெண்ணை இப்போ உடனே வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன் சார் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்கிறாரு. இது அந்த பெண் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்க, ஓ இவருக்கு உடனே நம்மளை அனுப்பிச்சிடுவார் போல இருக்கு, சத்தம் போட்டு திட்டி அனுப்பிச்சிடுவார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் அவரோட சுயரூபத்தை காட்டுறாரு. நீ வந்து ஏன் கூட பாலியல் ரீதியாக அட்ஜஸ்ட் பண்ணலை அப்படின்னா நான் இதை வந்து மேலே காட்டிடுவேன், என்கிட்ட மட்டும் இல்லை இப்போ பேசினாரா சார் அவர்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. மிரட்டணும்னா அந்த பெண்ணை ஐயோ அண்ணா நான் அப்படிலாம் கிடையாது நான் அப்படி இப்படின்னு சொல்லி அலறாங்க. ஆனால் இவர் அவங்கள விடலை, அவங்கள மிரட்டி உருட்டி அங்கேயே பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறாரு. பண்ணிவிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இந்த பெண் அவங்க வந்து அவங்க நண்பர்கள் மற்றவங்கெல்லாம் கன்சல்ட் பண்ணி பெற்றோர்கள்ட்டெல்லாம் கேட்டு ஆசிரியர்கள்ட்டெல்லாம் சொல்லி வார்டன்ட்டெல்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் அனைத்து மாநில காவல் நிலையத்தில் வழக்கு கொடுக்குறாங்க. அதன் பேரில் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. காவல்துறை வந்து இவங்க சொன்ன அடையாளங்கள்லாம் வச்சு ஞானசேகரன் அவங்க வந்து ஸ்டேஷனோட ஹிஸ்ட்ரி ஷீட் ரவுடி, அதனால் அவங்களுக்கு இவங்க சொன்ன அடையாளங்கள் மற்ற இதெல்லாம் வச்சோன்னா அவரோட ஹிஸ்ட்ரி ஷீட்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ மற்றதெல்லாம் காட்டி இவர் தான் கன்ஃபார்ம் பண்ணி அவர் அன்னைக்கு அடுத்த நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்னைக்கு கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி அவரை ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. கைது பண்ணப்போ ஒரு பாத்ரூமில் வழுக்கி விழுந்து காலில் அடிபடுது, கெட்டெல்லாம் போட்டு அப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அவரை ரிமாண்ட் இது பண்ணி ஜெயிலில் புழல் ஜெயிலில் அடைக்கிறதுக்கு பதிலாக ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அங்கே இந்த மாதிரி கைதிகளுக்குன்னு தனி வார்டு இருக்குது, அந்த வார்டில் அட்மிட் பண்ணிடுறாங்க. இதுக்கிடையில் இந்த பெண் கொடுத்த எஃப்ஐஆர் இது வந்து ஊடகங்கள் மூலமாக வெளியே வந்துடுச்சு. பொதுவாக பாலியல் வழக்குகளை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சம்மந்தப்பட்ட வழக்குகளில் எஃப்ஐஆர் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறப்போ அதை வந்து பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட் போட்ட சட்டம். ஆனால் இதில் எப்படி வெளியே வந்ததுன்னா ஆன்லைனில் வெளியே வந்திருக்கு. இதை தான் ஊடகங்கள் எடுத்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு வழக்கு பதிவு செய்து அதை விசாரிக்கிறாங்க. இதுக்கிடையில் யார் அந்த சார், ஒரு சார்ட்ட பேசினார, யார் அந்த சார் அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டிங் ஆகுது. தமிழ்நாடு முழுக்கும் பேச்சு பொருள், இந்தியா முழுக்கும் பேச்சு பொருள் ஆகுது. ஒரு பெண்ணை, கல்லூரி மாணவியை அவங்க படிக்கக்கூடிய பல்கலைக்கழக வளாகத்திலேயே ஒரு நபர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு தைரியம் துணிச்சல் வருது அப்படிங்கிறதுல அவங்களுக்கு பிரச்சனை வருது. அப்போ வந்து பொதுமக்கள் எல்லா எதிர்கட்சிகள்லாம் பெரிய லெவலில் கொண்டு போகிறாங்க. இந்த சமயத்தில் ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிபிஐ விசாரிக்கணுங்கிறப்போ நீதியரசர்கள் என்ன பண்ணுறாங்க, மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள், மூத்த அதிகாரிகளை வச்சு ஒரு குழு, சிறப்பு விசாரணை குழுன்னு ஒன்று அமைச்சு நீங்கள் இந்த ரெண்டு வழக்கையும் விசாரிங்க, எஃப்ஐஆர் வந்து வெளியான வழக்கையும் இந்த பாலியல் பலாத்கார வழக்கையும் நீங்கள் விசாரிங்கன்னு சொல்கிறாங்க. அதன் பேரில் இவங்க விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வந்து ஹைகோர்ட் வந்து ஆர்டர் போட்ட டேட் வந்து இருபத்தெட்டு பன்னெண்டு இருபத்தி நாலில் உத்தரவு போடுறாங்க. இவங்க மூன்று அதிகாரிகளும் சிறையில், அதாவது அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட்டில் இருக்கக்கூடிய அவரை விசாரிக்கிறாங்க, கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில் அவர் ரெண்டு வழக்குகளை பற்றி சொல்கிறார் எக்ஸ்ட்ராவாக. ஒன்று, பள்ளிக்கரணையில் பூட்டை உடைச்சி திருடி நகைகளை திருடின வழக்கு. இன்னொன்று, இதே மாதிரி இன்னொரு பெண்ணையும் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறார். இந்த ரெண்டு வழக்கையும் அந்த அதிகாரிங்க வந்து அவங்களோட அவரோட கன்ஃபெஷனில் சேர்த்துடுறாங்க. சேர்த்து இந்த வழக்கில் இவருக்கு எதிரான சாட்சியங்கள், ஆவணங்கள் எல்லாத்தையும் கைப்பற்றாங்க. கைப்பற்றி இவர் மீது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை ஒன்பதாவது பெருநகர நடுவர் மன்றம் சைதாப்பேட்டை அங்கே தாக்கல் பண்ணுறாங்க. சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுறாங்க. அங்கேருந்து அந்த வழக்கு மார்ச் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு மாற்றப்படுது. ஏன்னா செஷன்ஸ் கேஸ் கோர்ட்டு தான் இதை விசாரிக்கணும். அதனால் செஷன்ஸ் கோர்ட்டில் நீதிபதி மேடம் ராஜலட்சுமி இதை விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து பனிரெண்டு பிரிவின் கீழே இவர் குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணி அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சாட்சிகளை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தினசரி சாட்சிகளை விசாரிக்கிறாங்க. தொடர்ந்து அந்த வழக்கில் இருபத்தொம்போது சாட்சியங்களை விசாரிக்கிறாங்க. எழுபத்தஞ்சு சான்று ஆவணங்களை தாக்கல் பண்ணியிருக்காங்க காவல்துறை. அதன் பேரில் சாட்சிகள் விசாரணை நடந்து, குறுக்கு விசாரணை நடந்து எல்லாம் முடிஞ்சு இந்த வழக்கில் இருபத்தெட்டு அஞ்சு அன்னைக்கு வந்து தீர்ப்பு சொல்லப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து ஜெயிலேருந்து அவரை கூப்பிட்டு வராங்க. அப்போ நீதிபதி சொல் கேட்குறாங்க, உனக்கு தண்டனை கொடுக்க போகிறேன், நீ குற்றவாளி, எல்லா வழக்குகளையும் எல்லா குற்றச்சாட்டுகள்லையும் பதினோரு குற்றச்சாட்டுகளில் நீ குற்றம் வந்து செய்திருக்கிறேன்னு தெரிய வருது, உனக்கு தண்டனை கொடுக்க போகிறேன், நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஞானசேகரன், எனக்கு வயதான அம்மா இருக்காங்க, வயதுக்கு வந்த பெண் இருக்காங்க, அதனால் எனக்கு குறைவாக தண்டனை கொடுன்னு கேட்குறாங்க. யார்? ஒரு பெண்ணை, ஒரு கல்லூரி மாணவியை அவங்க கல்லூரி வளாகத்திலேயே போய் மிரட்டி பாலியல் பலாத்காரம் செஞ்சவர். அதுக்கப்புறம் ஜட்ஜி சொல்கிறாங்க, இன்று ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தீர்ப்பு விவரங்கள் சொல்லப்படும் அப்படிங்கிறாங்க. அதன்படி இன்றைக்கி அவரை புழல் ஜெயிலிருந்து கொண்டு வந்து ஆஜர்படுத்துகிறாங்க காலையில். அப்போ நீதிபதி வந்து ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் அவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அதில் பெரிய பிரிவு என்னென்னா, பிஎன்எஸ் சட்டம் பிரிவு அறுபத்தி நாலு, அதில் வித்தின் பிராக்கெட் ஒன், அதில் வந்து பாலியல் தாக்குதலில் இவர் ஈடுபட்டார், அதுக்காக முப்பது ஆண்டுகள் இவருக்கு சிறை தண்டனை, இருபத்தாயிரம் ஐயாயிரம் ரூபாய் அபராதம். அந்த பணத்தை கட்ட தவறுனா மேலும் மூன்று மாதங்கள் அவர் உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செக்ஷன் தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் முப்பது ஆண்டுகளும் கட்டாயம் ஜெயிலில் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி அழுத்தமாக அவர் கொடுக்குறாங்க. எதுக்காக இதை சொல்கிறாங்க அப்படின்னா, தலைவர்கள் பிறந்த நாள் வரும் சமயத்தில், நூற்றாண்டு விழா வரும் சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, பத்து ஆண்டுகள் ஆயுள் தண்டனை கைதி ஜெயிலில் நல்லபடியாக இருந்தார்னா அவருக்கு வந்து விடுதலை பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அதுங்களை விடுதலை பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு வேளை இவர் விடுதலை ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் முப்பது ஆண்டுகள் இவர் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற பிரிவுகளெல்லாம் தண்டனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த தண்டனைகளை ஏக காலத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ என்னை பொறுத்தவரை இவருக்கு இந்த வழக்கில் தண்டனை கொடுத்தது சந்தோஷம், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் இதே மாதிரி இன்னொரு பெண்ணும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வழக்கில் அவங்க ஸ்டேஷனில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அவரை கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அதுலேயும் சார்ஜ் ஷீட் போட்டு இதை மாதிரி விரைவாக விரைவு நீதிமன்றம் மூலமாக சாட்சிகளை ஏற்றி இவருக்கு தண்டனை நீதிமன்றம் மூலமாக அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி பள்ளிக்கரணை வழக்குலையும் இவருக்கு விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றம் மூலமாக அந்த திருட்டு வழக்கில் அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஏற்கனவே இவர் மீது பதினேழு வழக்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு வழக்கில் பிஸ்டலை காட்டி இவர் மிரட்டினார் அப்படின்னு அந்த வழக்கும் பெண்டிங்கில் இருக்குது மதுராந்தகத்தை கோர்ட்டில். அந்த வழக்குகள்லையும் இவருக்கு நீதிமன்றம் மூலமாக கூடிய விரைவில் விரைவு நீதிமன்றம் மூலமாக தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார், இப்போ யூனிவர்சிட்டின்னு எடுத்துக்கினா அந்த கேட் வாசலில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டியோ இல்லை ஒரு வாட்ச்மேனோ இருப்பாங்க. இவங்களையெல்லாம் தாண்டி ஞானசேகரன் எப்படி உள்ளே போனார்னு ஒரு சந்தேகம் இருக்குல்ல சார், அது எப்படி சார்?
ஞானசேகரனுக்கு இரண்டு மனைவிகள், மூன்று மனைவிகள்னு சொல்கிறாங்க, இரண்டு மனைவிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த இரண்டு மனைவிகள் கூட அந்த யூனிவர்சிட்டி பக்கத்திலே தான் இவர் குடியிருக்கிறார். ஒரு கோயில் நிலத்தில் அத்துமீறி வீடு கட்டி அந்த வீட்டில் தான் வசிக்கிறார். இவர் பிரியாணி கடை நடத்துகிறார். இவரோட ஒரு மனைவி இந்த பல்கலைக்கழகத்தில் அவுட் சோர்சிங்கில் வேலை செய்கிறாங்க. அவங்கள கூட்டு வர்றதுக்காகவும் கொண்டு விடுறதுக்காகவும் பணிக்கு கொண்டு விடுறதுக்காகவும் அடிக்கடி இவர் வந்து போவார். அதனால் அங்கே இருக்கிற செக்யூரிட்டிகளுக்கு இவரை தெரியும். அது மட்டும் இல்லை, இவர் பிரியாணி கடை நடத்தினால அப்பப்போ செக்யூரிட்டிகளுக்கு பிரியாணி கொடுத்தது அவங்கள எல்லாரையும் சரி கட்டி வச்சுருக்காரு. அதனால் இவர் அடிக்கடி வந்து போனால் இவர் ஒரு விஐபி மாதிரி அங்கே ட்ரீட் பண்ணப்படுறார். அங்கே இருக்க செக்யூரிட்டிங்க வந்து சிசிடிவி கேமராக்கள் நிறைய வேலை செய்யலை, செக்யூரிட்டிகளும் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அதனால் இவருக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ராஜ மரியாதை இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கு. அதனால் இவர் சுலபமாக உள்ள வர முடிஞ்சுது, இந்த தவறை செய்ய முடிஞ்சுது.
சார், இப்போ குற்றவாளின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்ட ஞானசேகரன் உயர்நீதிமன்றத்திலேயோ இல்லை உச்சநீதிமன்றத்திலேயோ அவருடைய வழக்குக்கு மேல்முறையீடு செய்தால் அவரோட தண்டனை காலங்கள் ஏதாவது குறைக்கப்பட வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது ஆயுள் தண்டனை அப்படின்னா அந்த செஷன்ஸ் கோர்ட்டு தான் கொடுக்குறாங்க. இந்த ஆயுள் தண்டனையை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு இந்த வழக்கு மாற்றப்படும். அங்கே வந்து சாட்சிகளை விசாரிக்க மாட்டாங்க. அங்கே வந்து ரெண்டு தரப்பு வக்கீல்களும் வந்து வாதம் பண்ணுவாங்க. அப்போது இந்த வழக்கில் இந்த கொடுக்கப்பட்ட தண்டனை கன்ஃபார்ம் உறுதி செய்யப்படலாம், அதிக தண்டனையும் வழங்கப்படலாம், ஒருவேளை விடுதலை கூட செய்யப்படலாம். அந்த மாதிரி நிறைய வழக்குகளில் நடந்திருக்கு. டாக்டர் சுப்பையா அப்படிங்கிறவரை பட்ட பகலில் வெட்டி கொல்றாங்க. அந்த வழக்கில் ஒன்பது பேருக்கு தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனைலாம் கொடுக்குது செஷன்ஸ் கோர்ட்டு. ஆனால் ஹைகோர்ட் வந்து அவங்க விடுதலை பண்ணிடுது. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்து காரில் ஏற வராரு, சுத்து போட்டு வெட்டுறாங்க. அது சிசிடிவியில் பதிவாயிருக்கு. அந்த வழக்கிலேயே கூட நீதிமன்றங்கள் விடுதலை செஞ்சுருக்காங்க. வேறு சாட்சிகள் இல்லை அப்படிங்கிற வேறு காரணங்கள்னால பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த வழக்கில் நம்மெல்லாம் அதிகமாக தண்டனை அதிகப்படுத்தப்படும், என்ஹான்ஸ்மெண்ட் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
சார், இந்த வழக்கில் நம்மளுடைய காவல்துறை எந்த அளவுக்கு அவங்களோட வேலையை சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
அதாவது இந்த வழக்கை பொறுத்தவரை இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடந்தது. இப்போது கடந்த மாதம் இருபத்தெட்டு அஞ்சு அன்னைக்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்க, குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி வந்து அந்த தீர்ப்போட விவரங்கள் என்னென்ன குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. ஆக இருபத்தெட்டையே நம்ம கணக்கெடுத்தால் கூட ஒரு ஐந்து மாத இடைவெளியில் அந்த வழக்கு வந்து ட்ராவல் பண்ணி முடிஞ்சிருக்கு. பெரிய விஷயந்தான். மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள், லேடி ஐபிஎஸ் அதிகாரிகள் திறம்பட செய்து அந்த வழக்கை விசாரணை செய்து அவங்க வந்து சாட்சியங்களை உருவாக்கி அவங்களுக்கு கீழே கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர் டீம் வேலை செஞ்சுருக்காங்க. குயிக்காக சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அந்த சார்ஜ் ஷீட்டை அது அவங்களுக்கு அந்த விசாரணை நாட்களுக்குள்ளே அந்த சாட்சியங்களை தயார் பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சார்ஜ் ஷீட் போட்டதோடு அவங்க வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் லோக்கல் போலீஸ் தான் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணையில் அவங்களும் வந்து சாட்சியம் அளிச்சிருக்காங்க. ஆனால் அந்த சாட்சியங்களை கரெக்டாக விசாரிச்சிருக்காங்க. நீதிமன்றமும் பாராட்டப்படணும். ஏன்னா டெய்லி சாட்சிகளை விசாரிச்சிருக்காங்க. உயர்நீதிமன்றமும் இந்த வழக்கில் சீக்கிரமாக விசாரணை உத்தரவு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த விசாரித்த நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றமும் சிறப்பாக நடந்திருக்காங்க. காவல்துறையும் ரொம்ப வேகமாக நடத்தி தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. இதில் ஐந்து மாதத்தில் தண்டனை கிடைச்சது ஒரு பாராட்டக்கூடிய விஷயந்தான். ஆனால் நான் இன்ஸ்பெக்டராக இருந்த காலத்தில் மூன்று மாதத்தில் இரண்டு மாதத்துலலாம் கொலை வழக்குகளில் ஆயுள் தண்டனை வாங்கியிருக்கிறோம். அப்போ இந்த மாதிரி வசதிகள்லாம் கிடையாது. இப்போது இந்த டிஜிட்டல் எவிடன்ஸ் இதெல்லாம் அட்மிசபிள் அப்படின்னு சொல்லி இப்போ சட்டம் வந்துருச்சு. அப்போது டிஜிட்டலே கிடையாது, ஒன்லி ஃபோட்டோ தான். அப்போ ரொம்ப கஷ்டம் சாட்சியங்களை இது பண்ணுறது. அதாவது இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான வாய்ப்பாக இருக்குது. சிசிடிவி அங்கே எங்கே இருக்கிறது, அதே மாதிரி இந்த டிஜிட்டலாக இவர் பேசுகிறது, இவர் ஏற்கனவே அங்கே திருடு போன, அதாவது பள்ளிக்கரணையில் திருட போன இடத்துல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், இது மாதிரி எல்லா எவிடன்சஸுமே இவர் இங்கே வந்து போனதுக்குள்ள எவிடன்ஸு எல்லாமே வந்து கேதர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதை வந்து கோர்ட்டும் அட்மிஸ் பண்ணிருக்கு, அட்மிசிபிள் அப்படிங்கிறதுனால அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிறதுனால இந்த வழக்கு கொஞ்சம் துரிதமாக நடந்தாலும் அது வந்து செம்மையாக நடந்திருக்கு, சரியான முறையில் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.